அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ரேங்க்குக்கு எந்த டிபார்ட்மெண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து டைப்பிஸ்ட் சம்மந்தமான ரேங்க் அனாலிசிஸ் வீடியோ. எந்த ரேங்க்குக்கு எந்த டிபார்ட்மெண்ட் கிடைக்கும். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு எந்த ரேங்க்குக்கு எந்த டிபார்ட்மெண்ட் கிடைக்குன்ற வீடியோ வந்து நம்ம போட்டிருந்தோம். அதை பார்க்காதவங்க நம்ம சேனலில் MITHRAN TS ACADEMY நம்ம சேனலில் சர்ச் பண்ணி கண்டிப்பாக பார்த்துக்குங்க. ஆல்ரெடி ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கும் இந்த டைப்பிஸ்ட் வீடியோக்கும் கேப்பு கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸ் ஆகிடுச்சு. இப்போ டைப்பிஸ்ட்க்கும் ஸ்டெனோவுக்கும் கண்டிப்பாக ஒரு டூ டு த்ரீ டேஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு சீக்கிரமாக டைம் கிடச்சிச்சின்னா ரொம்ப விரைவாக வந்து அப்லோட் பண்ணுறேன். ஒரு டூ டு த்ரீ டேஸ் ஆகும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். என்னால் முடிஞ்சால் முன்னாடியே அப்லோட் பண்ண பண்ண முடிஞ்சால் அதற்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி தரேன். ஓகேங்களா? இப்போ ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கான வீடியோவில் நம்ம என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா, அதாவது நம்ம ஜென்ரலாக வந்து இந்த ரேங்க் வரைக்கும் ஒவ்வொரு கேட்டகரிக்கும் B C M, B C S C, S C, S T, B C M எல்லா கேட்டகரிக்கும் இந்த ரேங்க் வரைக்கும் ஜாப் கிடைக்குன்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஜூனியர் அசிஸ்டன்ட் டைப்பிஸ்ட் ஸ்டெனோ அது கண்டிப்பாக கிடைக்கும். இங்கே வந்து இந்த ரேங்கை பார்த்துட்டு இது வரைக்கும் தான் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிக்காதீங்க இங்கே டைப்பிஸ்ட்டில். அதே மாதிரி ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கான வீடியோலையும் நம்ம இங்கே கடைசியாக ஒரு ரேங்க் வரைக்கும் போட்டிருப்போம். அந்த ரேங்க் வரைக்கும் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நிறையா கிடைக்கும். நம்ம சொன்ன ரேங்க் வரைக்கும் கிடைக்கும். நம்ம என்ன பண்ணியிருந்தோம்னா இந்த கம்மியான வேகன்சி உள்ள டிபார்ட்மெண்ட்டுக்கு நம்ம கால்குலேட் பண்ணலை அந்த ஜூனியர் அசிஸ்டன்ட் வீடியோவில். அதனால உங்களுக்கு கம்மியாக இருக்க மாதிரி தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? அதெல்லாம் கால்குலேட் பண்ணிங்கன்னா நம்ம சொன்ன டிபார்ட்மெண்ட் வரைக்கும் கிடைக்கும். ஏன் அதை கால்குலேட் பண்ணலை அப்படின்னா, இதெல்லாம் எப்போ தீரும்னு எப்படிங்க தெரியும் நமக்கு? வெறும் ஆறு வேகன்சி இருக்குது, எப்போ முடியும்னு எப்படி தெரியும்? இப்போ முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் வெறும் நாலு வேகன்சி இருக்குது. ஓகேங்களா? அது for Hindu religious and charitable endowment இந்த டிபார்ட்மெண்ட் ஒரு வேகன்சி தான். போன உடனே அந்த கே அந்த கம்யூனிட்டியில் உள்ள ஒரு ஆள் எடுத்துகிட்டு போயிடுவாங்கல்ல. ஸோ இந்த இந்த மாதிரி வேகன்சிலாம் எப்போ முடியும்னு தெரியாது. அதனால் இதை வந்து இந்த டைமில் கிடைக்கும் அந்த டைமில் கிடைக்கும்னு நம்ம கால்குலேட் பண்ண முடியாது. இது எப்போ வேணாலும் கிடைக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி இப்போ இப்போ கடைசியாக பாருங்கள், இப்போ இந்த இடத்துல பாருங்கள், prisons and correctional services, legal studies, இப்போ Tamil Nadu institute of labour studies, advocate general, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் சில வேகன்சி தான் இருக்குது. இது எப்போ முடியும்னு தெரியாது. ஆனால் இது லாஸ்ட்டு வரைக்கும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்லாம் கேண்டிடேட்ஸ் கொஞ்சம் கடைசியாக எடுக்கிறாங்க. ஓகேங்களா? இது கடைசி வரைக்கும் வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்னு? ஸோ நம்ம வந்து இங்கே இருக்கிறத வச்சு நீங்கள் முடிவு பண்ணக்கூடாது. இந்த இடத்துல என்ன சார், பிசிக்கு அறநூற்றி ஒன்றா, எம்பிசிக்கு நானூற்றி முப்பத்தெட்டா, எஸ்சிக்கு எல் இரநூத்தி எழுபத்தொம்போதா, எஸ்சிக்கு ஆறு நாற்பத்தி ஏழா, எஸ்டிக்கு பதினெட்டா, பிசிஎம்க்கு ஐம்பத்தி மூணா, இந்த கம்யூனல் வரைக்கும் தான் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா அப்படி தான் கிடையாதுன்றதை நான் சொல்கிறேன். அதே மாதிரி தான் ஜூனியர் ஸ்டாண்ட் வீடியோலையும் நம்ம அங்கே சொல்லியிருக்க வரைக்கும் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம ஒரு வீடியோவில் முன்னாடி சொல்லியிருப்போம் அது வரைக்குமே கிடைக்கும்.
ஆனால் இதெல்லாம் சின்ன சின்ன வேகன்சி உள்ள கம்மியான வேகன்சி உள்ள டிபார்ட்மெண்ட். இதெல்லாம் எப்போ தீரும்னு தெரியாது, பின்னாடி வரைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணிங்கன்னா நம்ம சொன்ன ரேங்க் வரைக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம எந்த ரேங்க் வரைக்கும் சொல்லியிருக்கோம் அப்படின்ற அந்த ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ இருக்குது பார்த்தீங்களா, அதை கண்டிப்பாக நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பார்த்துங்க. அது வரைக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு மேலேயும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது கவுன்சிலிங் நடக்க நடக்க தான் நமக்கு தெரியும். இப்போ இந்த T N P S C group four exam எழுதி ரிசல்ட்டு வந்து இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்துச்சு. அதை தொடர்ச்சியாக நம்ம result video, rank analysis video, certificate verification video எல்லாமே நம்ம வந்து போட்டுட்ருக்கோம், நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெனோடைபிஸ்ட் வீடியோ இருக்குது, அதையும் அப்லோட் பண்ணிக்கிட்டு டூ த்ரீ டேஸில் அப் அப்லோட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் கவுன்சிலிங் சம்மந்தமாக நம்ம வந்து வீடியோ பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கவுன்சிலிங் வந்து கூடிய விரைவில் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ கவுன்சிலிங் வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்து ஸ்டார்ட் ஆயிரும். நம்மக்கிட்ட இருந்து வீடியோ வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். என்னோடய ஃப்ரீ டைமில் கண்டிப்பாக வந்து அப்பப்போ வீடியோ அப்லோட் பண்ணுவேன். அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் டிஎன்பிஎஸ்சி டெலகிராம் அப்படின்ற ஒரு குரூப் வந்து கொடுக்குறேன். அதாவது டிஎன்பிஎஸ்சி கவுன்சிலிங் அப்படின்ற டெலகிராம் குரூப்போட லிங்க் கொடுக்குறேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அது நம்மளோட ஓன் குரூப் தான், ப்ரைவேட் குரூப் தான். ஓகேங்களா? அதில் கிட்டத்தட்ட ஒரு ஆல்ரெடி டென் தௌசண்ட் கேண்டிடேட்ஸ் வந்து அதில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. நீங்களும் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கவுன்சிலிங் சம்மந்தமான இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். நீங்களும் டிஸ்கஸ் பண்ணுங்களா பண்ணிக்கலாம். உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறதுக்கான ஆப்ஷனும் அதில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து வீடியோக்குள்ளே போயிடுவோம். ஒரு பெரிய எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருவோம், இப்போ வீடியோக்குள்ளே போயிடுவோம். இப்போ ரேங்க் ஒன்று ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்கோம். அப்போனா ரெஜிஸ்ட்ரேஷன் தான் ரேங்க் ஒன்னான்னு கேட்டிங்கன்னா இது இப்போ வந்து இந்த இடத்துல ஒரு சில டிபார்ட்மெண்ட் இருபத்தி நாலுலேருந்து இரு இங்கே ரேங்க் இருபத்தி நாலு கொடுத்துருக்கோம்ல, ரேங்க் இருபத்தி நாலுலேருந்து அறுபத்தி மூணு வரைக்கும் இங்கே கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இதில் இருக்க டிபார்ட்மெண்ட்டும் முன்னாடி எடுத்துருவாங்க சில கேண்டிடேட்ஸ். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா இந்த லோக்கல் ஃபண்ட் ஆடிட், இந்த ட்ரெஸரிஸ் அண்ட் அக்கௌண்ட்ஸ், இதெல்லாம் employment training, Hindu religious and endowment, cooperative audit, panchayat, town panchayat. So இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குயிக்காக வந்து காலியாகிற டிபார்ட்மெண்ட், குயிக்காக கேண்டிடேட்ஸ் வந்து சூஸ் பண்ணக்கூடிய டிபார்ட்மெண்ட்ஸ், அதையும் நான் சொல்லிக்கிறேன். இதெல்லாம் எப்போ வேணாலும் தீரும். அப்படின்னா இதுலேயும் வந்து ரேங்க் வந்து முன்னாடியே வரும். இந்த இருபத்தி மூணு வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம் இங்கே. அதுக்கப்புறம் இங்கே இருபத்தி நாலுலேருந்து கொடுத்து தனியாக கொடுத்துருக்கோம்ல. ஸோ இதில் உள்ளதும் இந்த லிஸ்ட்டில் தான் வருது. ஓகேங்களா? இதில் வேகன்சி கம்மியாக இருக்கனால பின்னாடி வச்சுருக்கோம். ஸோ இந்த லிஸ்ட்டு எப்படி ரெடி பண்ணியிருக்கோன்றதை சொல்லிடுறேன். இங்கே வந்து லைட் க்ரீனில் கொடுத்துருக்கோம் அஞ்சு டிபார்ட்மெண்ட்டு. இது ரொம்ப குயிக்காக தீந்துடும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இங்கே வேறு ஒரு கலர் கொடுத்துருக்கோம். ஆறாவது ரேங்க்லேருந்து டிபார்ட்மெண்ட் பாருங்கள், நம்ம கொடுத்த ரேங்க் தான். ஆறாவதுலேருந்து பத்தொம்போது வரைக்கும் உள்ள ரேங்க். இது மிடில் லெவல் டிபார்ட்மெண்ட். ஓகேங்களா? ஓகேங்களா? இது அடுத்து வந்து தீரும்.
அடுத்து இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து கொஞ்சம் கடைசியில் எடுப்பாங்க. இந்த டிபார்ட்மெண்ட்லாம் கேண்டிடேட் கடைசியில் சூஸ் பண்ணுவாங்க. இது வந்து நான் கொடுத்த ரேங்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. என்னன்றதை சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து கவுன்சில் நடந்துகிட்ருக்குல்ல, அதாவது முன் ரொம்ப வருஷமாக கவுன்சில் நடந்துகிட்ருக்கு. நம்ம வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கவுன்சிலிங்லேருந்து எல்லாத்தையும் கவனிச்சிட்ருக்கோம். அப்படி கவனிக்கிற வகையில் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டரில் கேண்டிடேட்ஸ் வந்து டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணுறாங்க அப்படின்றத உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? அந்த வயசு தான் இங்கே ரேங்க் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் இங்கே வந்து ஏன் தனியாக அதை கொடுத்துருக்கோன்னா, இதில் மொத்தம் பத்து வேகன்சிக்குள்ளே தான் இருக்குது. அதனால் இதெல்லாம் வந்து தனியாக கொடுத்துரும். இதுலேயும் ரெண்டு வகையாக பிரிச்சாச்சு. இங்கே வந்து லைட் க்ரீனில் கலர் கலரில் கொடுத்துருக்கோம். அப்புறம் கடைசியில் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த நாற்பத்தி எட்டுலேருந்து வேறு ஒரு கலரில் கொடுத்துருக்கோம், நாற்பத்தெட்டுலேருந்து அறுபத்தி மூணு வரைக்கும். ஸோ இதுக்கான எக்ஸ்ப்ளனேஷனை கொடுக்குறேன். இந்த இருபத்தி நாலுலேருந்து பாருங்கள், இதெல்லாம் கொஞ்சம் வந்து ஒரு கேண்டிடேட்ஸ் வந்து கொஞ்சம் முன்னாடியே சூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்றத சொல்லிக்கிறேன். எப்போ வேணாலும் சூஸ் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து இப்போ இந்த கலரில் உள்ளதெல்லாம் இதுக்கு முன்னாடி நடந்த கவுன்சிலிங் கொஞ்சம் கடைசியாக சூஸ் பண்ணியிருக்காங்க இந்த கலரில் உள்ளது. ஸோ அதனால் இந்த ஆர்டரில் கொடுத்துருக்கோம். இந்த ஆர்டரும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஓகேங்களா? இந்த பிடிஎஃப்லாம் இன்னும் நான் ஷேர் பண்ணலை. கண்டிப்பாக வந்து நம்ம டெலிகிராம் குரூப்பில் வந்து ஷேர் பண்ணி அதை பின் பண்ணுவேன். யாரும் கவலைப்பட வேணாம், எல்லாத்தையும் பின் பண்ணுறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ அப்லோட் ஆன டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் இதுக்கு முன்னாடி நம்ம கொடுத்த எல்லா வீடியோஸோட பிடிஎஃப்பும் நான் பின் பண்ணி வைக்கிறேன். ம் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் கண்டிப்பாக பின் பண்ணிடுறேன். சரி, ஓகே. இப்போ விஷயத்துக்கு வருவோம். ரேங்க் ஒன் ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் மொத்த வேகன்சி பன்னெண்டு. அதில் பிசி கம்யூனல் ரேங்க் அஞ்சு வரைக்கும் கிடைக்கும், எம்பிசி நாலு வரைக்கும் கிடைக்கும், எஸ்சி கேட்டகரி ரெண்டு வரைக்கும் கிடைக்கும். ஏன் இங்கே ஜீரோ கொடுத்துருக்கோன்னா, இவங்க அதாவது இதை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கணும். இந்த இப்போ எஸ்சிஏ எஸ்டி பிசிஎம் இந்த கம்யூனல் கேட்டகரியில் அந்த வேக்கன்சி இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு இருக்கா, ஜென்ரலில் இருக்கா, அதாவது எஸ்சிஏ ஜென்ரலில், எஸ்டி ஜென்ரலில், பிசிஎம் ஜென்ரலில் இருக்கா, இல்லை S C A women, S T women, B C M women கேட்டகரியில் இருக்கா, பிஎஸ்டிஎம்மில் இருக்கா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதனால தான் இங்கே ஜீரோ கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், ரேங்க் டூ வந்து revenue department, revenue administration, disaster management and mitigation department, ஜென்ரலாக ரெவன்யூ அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து டிஸ்ட்ரிக்ஸ், ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் வேகன்சி இருக்கும். ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் வேகன்சி இருக்கும். மொத்தமாக அது வந்து ஸ்டேட் வைஸ் எங்கே வேணாலும் போடுவாங்க. ரெவன்யூ நீங்கள் கரெக்டாக போய் இந்த டிஸ்ட்ரிக் தான் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அதனால் அது டிஸ்ட்ரிக் வைஸ் உள்ள வேகன்சி மொத்தம் நூற்றி ஏழு இருக்குது. பிசியில் ஐம்பத்தஞ்சு, இங்கே போட்டிருக்கலாம் கம்யூனல் ரேங்க்கு. பிசியில் ஐம்பத்தஞ்சு கம்யூனல் ரேங்க், எம்பிசி நாற்பது, எஸ்சி இருபத்தாறு, எஸ்சிஏ நாலு, எஸ்டி ரெண்டு, பிசிஎம் நாலு. இந்த கம்யூனல் ரேங்க் வரைக்கும் இருந்தால் இந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் கிடைக்கும். அடுத்து ரூரல் டெவலப்மெண்ட், ஆர்டின்னு சொல்லுவாங்க, இல்லை பிடின்னு சொல்லுவாங்க, ரூரல் டெவலப்மெண்ட் அண்ட் பஞ்சாயத்து ராஜ். இது வந்து டிஸ்ட்ரிக்ட் வைஸ் உள்ள வேகன்சி நூற்றி முப்பத்தஞ்சு இருக்குது. பிசி நூற்றி பதினெட்டு கம்யூனல் ரேங்க் வரைக்கும் கிடைக்கும். எம்பிசி எண்பத்தாறு கம்யூனல் ரேங்க் வரைக்கும் கிடைக்கும். எஸ்சி ஐம்பத்தாறு கம்யூனல் ரேங்க் வரைக்கும் கிடைக்கும். எஸ்சிஏ ஒம்பது கம்யூனல் ரேங்க் வரைக்கும் கிடைக்கும். எஸ்டி நாலு கம்யூனல் ரேங்க் வரைக்கும் கிடைக்கும். பிசிஎம் ஒம்பது கம்யூனல் ரேங்க் வரைக்கும் கிடைக்கும். அடுத்து கமர்ஷியல் டாக்ஸ், இது வந்து division wise vacancy. Division wise vacancy அப்படின்னா என்னன்னு நம்ம ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஒரு டிவிஷனுக்கு கீழே ஒரு பத்து டிஸ்ட்ரிக்கோ அல்லது அஞ்சு டிஸ்ட்ரிக்கோ ஆறு டிஸ்ட்ரிக்கோ இருக்கும். ஓகேங்களா? ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு டிவிஷனுக்குள்ளே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒவ்வொரு டிவிஷன்லேயும் ஒரு எட்டுலேருந்து பத்து டிஸ்ட்ரிக், ஒரு அஞ்சு டிஸ்ட்ரிக், ஆறு டிஸ்ட்ரிக் அந்த மாதிரி இருக்கும். மொத்தம் நாற்பத்தி மூணு வேகன்சி. அதில் பிசிக்கு நூற்றி முப்பத்தெட்டு கம்யூனல் ரேங்க் வரைக்கும் கிடைக்கும். எம்பிசிக்கு நூற்றி ஒரு கம்யூனல் ரேங்க் வரைக்கும் கிடைக்கும். எஸ்சிக்கு அறுபத்தஞ்சு கம்யூனல் ரேங்க் வரைக்கும் கிடைக்கும். எஸ்சிஏக்கு பதினோரு கம்யூனல் ரேங்க் வரைக்கும் கிடைக்கும். எஸ்டிக்கு அஞ்சு கம்யூனல் ரேங்க் வரைக்கும் கிடைக்கும். பிசிஎம்க்கு பதினோரு கம்யூனல் ரேங்க் வரைக்கும் கிடைக்கும். அடுத்து எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் ட்ரைனிங் இருபது வேகன்சி இருக்குது. பிசிக்கு நூற்றி நாற்பத்தி நாலு, சி நூற்றி நாற்பத்தேழு, எம்பிசி நூற்றி எட்டு, எஸ்சி அறுபத்தொம்போது, எஸ்சிஏ பன்னெண்டு, எஸ்டி அஞ்சு, பிசிஎம் பன்னெண்டு. ஓகேங்களா? அடுத்து சோசியல் வெல்ஃபேரு பதினஞ்சு வேக்கன்சி. பிசி நூற்றி எண்பத்தி நாலு வரைக்கும் கிடைக்கும். எம்பிசி நூற்றி முப்பத்தஞ்சு வரைக்கும் கிடைக்கும். எஸ்சி எண்பத்தாறு வரைக்கும் கிடைக்கும். எஸ்சிஏ பதினஞ்சு வரைக்கும் கிடைக்கும். எஸ்டி ஆறு வரைக்கும் கிடைக்கும். பிசிஎம் பதினாறு வரைக்கும் கிடைக்கும். அடுத்து transport, agriculture, Adi Dravidar welfare, animal husbandry and veterinary services, medical and rural health services, public health and preventive medicine, forest, sericulture department, college and education, school education. So school education வரைக்கும் பாருங்கள். ஸ்கூல் எஜுகேஷன் பாருங்கள். மொத்தம் பதினாலு வேக்கன்சி. ஸோ அப் டு முந்நூற்றி எழுபத்தேழு கம்யூனல் ரேங்க் வரைக்கும் பிசி கிடைக்கும். இரநூத்தி எழுபத்தஞ்சு வரைக்கும் எம்பிசி கிடைக்கும். நூற்றி எழுபத்தஞ்சு வரைக்கும் எஸ்சி கேட்டகரி கிடைக்கும். எஸ்சிஏ முப்பது, எஸ்டி பதினொன்று, பிசிஎம் முப்பத்தி மூணு. ஓகேங்களா? ஸோ அடுத்து போலீஸு, அடுத்து செக்ரட்டரியேட் அதர் தன் ஃபினான்ஸு. செக்ரட்டரியேட்னா நான் சென்னையில் மட்டும்தான் அந்த ஜாப் இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே தமிழ்நாடு T N pollution control board, dairy development, principal district judge, இது வந்து கோர்ட் வேகன்சி. அடுத்து இங்கே சென்னையில் உள்ள கோர்ட் வேகன்சி. ஸோ இதெல்லாம் கடைசியாக கேண்டிடேட் சூஸ் பண்ணுவாங்க. சில பேர் முன்னாடி யாராவது ஒரு சிலர் டிஸ்ட்ரிக்ட் வேகன்சி வேணும்னு சொல்லிட்டு முன்னாடி சூஸ் பண்ணுவாங்க. ஆனால் மோஸ்ட்லி இந்த கோர்ட்டு, போலீஸ் வேகன்சி இதெல்லாம் கொஞ்சம் கடைசியாக தான் வந்து சூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் இதை நம்ம கடைசியாக கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே பாருங்கள், பிசியில் அறுநூற்றி ஒன்று கம்யூனல் ரேங்க் வரைக்கும் கோர்ட்டு கிடைக்கும். டிஸ்ட்ரிக் கோர்ட்டை பார்த்துருவோம். டிஸ்ட்ரிக் கோர்ட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது. மொத்தம் இரநூத்தி தொண்ணூத்தோரு வேகன்சி, ஐநூற்றி எண்பத்தஞ்சு கம்யூனல் ரேங்க் பிசி கிடைக்கும். எம்பிசி நானூற்றி இருபத்தாறு வரைக்கும் கிடைக்கும். எஸ்சி கேட்டகரி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு வரைக்கும் கிடைக்கும். எஸ்சி நாற்பத்தாறு வரைக்கும் கிடைக்கும். எஸ்டி பதினேழு வரைக்கும் கிடைக்கும். பிசிஎம் ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் கிடைக்கும். அடுத்து சென்னை கோர்ட்ஸ். ஸோ இதை பார்த்துக்குங்க.
ஸோ அதுக்கப்புறம் இங்கே இங்கெல்லாம் இருக்குங்களா, இதை ஒரு ஆர்டரில் நம்ம கொடுத்துருக்கோம். Municipal administration, local fund audit, இதெல்லாம் கொஞ்சம் முன்னாடியே எடுத்துருவாங்க, எப்போ வேணாலும் எடுப்பாங்க. இருபத்தி மூணுக்கு அப்புறம் இதை இருபத்தி நாலாக எடுப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. ஓகேங்களா? இங்கே ஃபஸ்ட்லேருந்து நம்ம ஆர்டர் கொடுத்துருக்கோம்ல, இந்த அஞ்சு வரைக்கும், இதுக்குள்ளே இந்த அஞ்சு ரேங்க்குள்ளே தான் இதுவும் வருது. எது இந்த இந்த இதெல்லாம் எப்போ வேணாலும் எடுப்பாங்கன்னு சொல்ல வரேன். இதெல்லாம் எப்போ வேணாலும் தீந்துடும். ஓகேங்களா? இது வரைக்கும் எப்போ எடுப்பாங்கன்னே சொல்ல முடியாது. இதுக்கு கீழே கொஞ்சம் லேட் ஆகும், லேட்டாக எடுப்பாங்க. ஓகேங்களா? லேட்டாக கேண்டிடேட்ஸ் வந்து இந்த டிபார்ட்மெண்ட்லாம் சூஸ் பண்ணுவாங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் கொஞ்சம் சீக்கிரமாக எப்போ வேணாலும் எடுப்பாங்க. ஏன்னா அதில் ஒரு வேக்கன்சி, ரெண்டு வேக்கன்சி, அஞ்சு வேக்கன்சி இப்படி தான் இருக்குது. அதனால் எப்போ வேணாலும் தீரும். ஓகேங்களா? ஓகேங்க. ஸோ இதாங்க நம்மளோட அனாலிசிஸ். அடுத்து ஸ்டெனோக்கான அனாலிசிஸ் ஒரு டூ த்ரீ டேஸில் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். முடிஞ்சால் ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்குள்ளே நான் அப்லோட் பண்ணுறேன். Thank you.